இன்றைய வசனம் லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள், ஒருவேளை நீங்க கடந்து செல்கிற அந்த பாதைகள், நெருக்கங்கள், பலவீனங்கள், நோய்கள், இப்படியாக நீங்க ஒருவேளை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒருவேளை ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக கேட்டுக்கொண்டிருக்கலாம். இல்லையென்றால் வீட்டில் இருக்கிற அந்த வறுமைகள், கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், இப்படியாக வந்து நீங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது நிமித்தம் நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருப்பார். நான் உன்னுடைய வாழ்க்கையில இப்படியெல்லாம் நன்மைகளை செய்வேன், நான் உனக்கு இப்படி ஒரு குழந்தையை தருவேன், உன்னை அநேகருக்கு ஆசீர்வாதமாக உன்னை மாற்றுவேன், உன்னுடைய கடன் பிரச்சனையை நான் மாற்றுவேன், உனக்கு நான் சுகம் தருவேன், உன்னுடைய சரீரத்திலே நான் என்னுடைய பலனை தந்து நான் உனக்கு விடுதலை தருவேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களோடு கூட நீங்க ஜெபிக்கும் போது, இதை இல்லை என்றால் ஏதோ ஒரு ஊழியக்காரன் மூலமாக உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் மூலமாக உங்களுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கலாம். ஆனால் அதற்குரிய சூழ்நிலைகள், அதற்குரிய ஒரு வாய்ப்புகள் இன்றைக்கு அது ஒருவேளை இல்லாமல், அது உங்களுடைய கண்களுக்கு முன்பதாக தெரியாதது நிமித்தம், அந்த ஆசீர்வாதத்திற்குரிய அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலைகள் இல்லாதது நிமித்தம் நீங்கள் ஒருவேளை சோர்ந்து போய் கொண்டிருக்கிறீங்களோ பிரியமானவர்களே, கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ, கவலைப்படாதீங்க. சந்தேகப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் விசுவாசிங்க, நீங்க நம்புங்க. நிச்சயமாக உங்கள் விசுவாச அளவை கர்த்தர் பார்ப்பார். உங்களுக்குள்ளே சந்தேகம் இருக்கிறதா, எப்படி என் பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் உள்ளத்தை பார்க்கிறார். மனிதன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார் அல்லவா? நீங்கள் உங்களுடைய இருதயம் அலசடிப்படும் பொழுது, சந்தேகப்படும் பொழுது தேவனாலே அற்புதத்தை செய்ய செய்ய முடியாமல் போய்விடுகிறது. பிரியமானவர்களே, அவர் வாக்குத்தத்தங்களை கொடுத்தது உண்மைதான். மகனே, மகளே, நான் உனக்கு இப்படி எல்லாம் செய்து நான் உன்னை நடத்துவேன், நான் அல்லவோ உன்னை உண்டாக்கினேன், நான் அல்லவோ உன்னை சிருஷ்டித்தேன். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு வேலை, என்னுடைய வேலையின்படி நான் உனக்கு இப்படி ஒரு குழந்தையை தருவேன், இப்படி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் கடன் பிரச்சனையை மாற்றுவேன், உன் நோயை சுகப்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார். ஆனால் நீங்கள் சந்தேகப்படும் பொழுது அது நடக்காமல் போவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஆனால் நீங்கள் சந்தேகப்படாதீங்க பிரியமானவர்களே. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நீங்க ஜெபிக்கிறதுல சோர்ந்து போகாம நீங்க ஜெபித்து கொண்டே இருங்க. கர்த்தர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். உங்களுக்கு வாக்குத்தத்தங்களை உறுதிப்படுத்தி தருவார். அவர் சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன். அவர் செய்யாமல் இருப்பாரோ? அவர் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ள தேவன். பிரியமானவர்களே, அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உங்க வாழ்க்கையிலும் உங்களுக்கு வாக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை, கர்ப்பத்தின் கனியோ ஏதோ ஒரு ஆசீர்வாதம் வருடங்கள் கடந்து போனாலும் கூட அவர் சொன்னதில் அவர் சொல் தவறாதவர். நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைவேற்றுவார். பிரியமானவர்களே, கலங்காதீங்க, கண்ணீர் வடிக்காதீங்க. மற்றவருடைய நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை நிமித்தம் நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ, அவங்க இப்படி பேசுறாங்க, இவங்க இப்படி பேசுறாங்க, குடும்பத்தார் இப்படி பேசுறாங்க, அது என்னுடைய உள்ளத்தை மிகவும் காயப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி நீங்க ஒருவேளை கண்ணீர் வடிக்கிறீங்களோ, ஒருவேளை தாமதமாகிறதுனால, கர்த்தரிடத்திலிருந்து வருகிற நன்மைகள் தாமதமாகிறதுனால நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ பிரியமானவர்களே, கலங்காதீங்க. ஏற்ற வேளையில் அவருடைய சித்தத்தின்படி, அவருடைய வேலையின்படி உங்களுடைய கரங்களிலே நேர்த்தியாய் உங்களுக்கு பெர்ஃபெக்டாக ஆசீர்வாதமான நன்மைகளை உங்கள் கைகளிலே தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும். பிரியமானவர்களே, கலங்காதீங்க. கர்த்தரை நம்பி இறுக பிடித்துக் கொள்ளுங்க. அவரை மேல சந்தேகப்படாதீங்க. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன், மனிதர்களாகி நம்மை உண்டாக்கின தேவன் அல்லவா, நம்மை வெட்கப்பட விடமாட்டார். வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றவர் வல்லமை உள்ளவர். நிச்சயமாக பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.